இது தில்லிகா வனம்னு பேர். இது மெல்ல மெல்ல திருமுட்டமாச்சு, அப்புறம் srimushnam ஆச்சு.
srimushnam srimushnam
தில்லிகாங்கிறது ஒரு பொண்ணு, வனம் என்றால் காடு. அந்த காட்டில் தானாக உற்பத்தியான பெருமாள்.
வராக பெருமாள் பத்து அவதாரம் முதல் அவதாரம் அது.
வானமாமலை, ஸ்ரீரங்கம், ஸ்ரீமுஷ்ணம், திருப்பதி இதெல்லாம் நான் சுயம்பு ஸ்தலம். உலகத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலெலாம் மேற்கு பார்த்து இருக்காது, கிழக்கு பார்த்து தான் இருக்கும். ஆனால் இந்த ஊர் பெருமாள் மேற்கு பார்த்து இருக்கும்.
எல்லாம் ஒரு ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷமாக கோயில் நடந்துட்டு இருக்கு. சித்திரை பத்தாம் தேதி தேர்.
அமாவாசை கழிச்சு ஏழாம் நாள் கொடியேறி பிரம்ம உற்சவம் நடைபெறும். அதில் எட்டாம் நாள் தேர், பத்தாம் நாள் தெப்பம்.